கார்த்திகை தீப திருநாள்ல வீட்டோட வாசல் துவங்கி வீடு முழுவதும் விளக்கேற்றி வைக்கணும். இந்த நாள்ல அன்று காலை நாலு மணிக்கு திருவண்ணாமலையில பரணி தீபமும் மாலை ஆறு மணிக்கு மகா தீபமும் வந்து ஏற்றப்படும். வீட்டுல நாம தீபம் ஏற்றுவதற்கு சரியான நேரம் அப்படின்னு வந்து பார்த்தா வீட்டுல தினமுமே மாலை ஐந்து மணி முதல் ஐந்தரை மணிக்குள்ள விளக்கேற்றி பூஜை வழிபாடு நாம வந்து தொடங்கிடணும். அதே மாதிரி இன்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில கார்த்திகை தீபத்தன்று திருவண்ணாமலையில மாலை ஆறு மணிக்கு விளக்கு வந்து ஏற்றப்படும். அப்ப நாமும் நம்மளுடைய வீட்டுல மாலை ஆறு மணிக்கு வீட்டு வாசல்ல விளக்கேற்றி வழிபாடு வந்து செய்ய வேண்டும். எத்தனை விளக்குகள் வந்து ஏற்ற வேண்டும் அது குறித்து பார்க்கலாம். கார்த்திகை தீபத்தன்று காலையில குளிச்சு முடிச்சதும் அதிகாலையிலேயே வீட்டு நிலைவாசல்ல ரெண்டு தீபங்கள் வந்து ஏற்றிவிட வேண்டும். மாலை நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா இருபத்தி ஏழு தீபங்கள் வந்து ஏற்றணும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. சரியா இருபத்தி ஏழு அகல் விளக்குகள்ல தீபம் ஏற்றுவது வந்து சிறப்பு. புத்தம் புதிய அகல் விளக்குகள்ல தீபம் ஏற்றுவது வந்துட்டு நல்லது. தீப